எனக்கு தெரிஞ்சு இப்போ பெரும்பான்மையான விவசாயிகள் வந்து இப்போ வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர் அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அதுலேயும் இப்போ ரொம்ப முக்கியமாக பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு அதாவது பொட்டாசியம் நைட்ரேட் உரம், cn அதாவது கால்சியம் நைட்ரேட் உரம், இது போன்ற உரங்களை அதிகமாக வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த பொட்டாசியம் நைட்ரேட் உரத்துக்கும் கால்சியம் நைட்ரேட் உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது? நம்ம வந்து பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தை எப்போதுமே நம்ம முதிர்ச்சி பருவத்தில் பயன்படுத்துவோம். இதே நம்ம கால்சியம் நைட்ரேட் உரத்தை ஒரு செடியோட வளர்ச்சி பருவத்திலே நம்ம பயன்படுத்துவோம். அதாவது பூ எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கால்சியம் நைட்ரேட் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். இந்த இரண்டு உரங்களுக்கு என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது? பொதுவாக கால்சியம் நைட்ரேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் கால்சியம் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜும் நைட்ரஜன் பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இதுவே நம்ம பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தை எடுத்துக்கிட்டால் இதில் பதிமூணு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பொட்டாஸ் சத்து இருக்குது. இந்த இரண்டு உரத்துலையும் சத்துக்கள் வந்து வேறுபடுது. அதனால் இந்த உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்துகிறோங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உரங்களை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம், பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம lkg vivasayi YouTube சேனல்லேயே ஒரு முழு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி